ஹாய் வீவர்ஸ், இந்த பெண்மணி வந்து வடக்கன்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க.
चलिए अभी लाइट जलेगी।
பீகார், ஒரிசாலேருந்து வரவங்க தான் இவங்க. நல்ல இது மாதிரி வந்து பஞ்சம் பஞ்சம் பஞ்சம், வறுமை கோட்டின் கீழே இருக்கிறவங்க. அவங்க முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பசி, அந்த காசோட ஏக்கம் இருக்கும். தன்னோட கைத்தொழிலை வச்சு இவங்க வந்து வியாபாரம் செஞ்சு இவங்க பொழப்பு நடத்துகிறாங்க.
बात कीजिए, कहाँ से आए आप?
அந்த பாருங்கள், இந்த பாட்டிலெல்லாம் எங்கேருந்து சேகரித்தாங்க?
बीहार से। ये कैसा बनाते?
அந்த பூக்களை அதுக்குள்ளே வச்சு லைட் செட் பண்ணி 50 ரூபாய், 40 ரூபாய், 80 ரூபாய் வந்துட்டு அவங்க விற்றுட்டு இருக்கிறாங்க.
अच्छा है, बहुत अच्छा है। कैसा बनाते आप? हाँ, उसके अंदर फूल रख देंगे क्या?
பாருங்க, தேசம் கடந்து வந்து, மாநிலம் கடந்து வந்து அவங்க வந்து தன்னோட வயிற்று பிழைப்புக்காக மொழி தெரியாத இடத்துல உக்காந்துட்டு இருக்கிறாங்க பாரு.
हाँ, बात करिए। एक बाटल में निकाल के बताइए ना।
இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிற விலை வந்து ரொம்பவும் கம்மி.
ओ, इसके अंदर
ஆனால் அற்புதமான கலை. மக்கள் யாராக இருந்தாலும் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறப்போ நீங்கள் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்போ தான் வந்துட்டு இருக்கும். மொழி வந்துட்டு வேறுபாடு கிடையாது. ஆனால் இந்த ஏழ்மையோட தாய்க்கு வந்து நம்ம உதவணும்.
ये कितने का है?
பாருங்க, யாருமே இல்லாத இருக்கிற இடத்துல தனியாக வந்து வியாபாரம் செய்கிற இந்த பெண்மணிக்கு ஒரு உதவி செய்யறதுல நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம்.
50 ரூபா. தமிழ் பேசுறீங்க. எப்ப வந்தீங்க? ஆ? நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு இங்க வந்து?
எவ்வளோ அழகையான கலைத்திறனை அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க.
எவ்வளவு நாள் ஆச்சு? தமிழ் தெரியுமா?
இந்த மாதிரி மக்களை நம்ம ஊக்குவிக்கணும். மொழி வந்துட்டு அப்பாற்பட்டது தான்.
எவ்வளவு அது ஒரு பாட்டில்?
வறுமையில் வாழும் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், உதவிக்கரம் நீட்டுங்கள் என்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
எவ்வளோ? எவ்வளோ அது?
யாரையும் வந்து கை காட்டி பிச்சை எடுக்கல.
பைசா எவ்வளோ?
அவங்களோட கலையை வளர்த்துட்டு அவங்களோட கலையை வந்து அவங்களோட அழகை வந்து வெளிப்படுத்தி.
பைசா எவ்வளோ?